இறையேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. இன்றைய முதல் வாசகம் எதை நமக்கு அடிப்படையாக கொண்டு கற்றுத்தருகிறது என்றால், உங்களை நினைத்து நீங்கள் பெருமை பாராட்டிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாழ்நிலையை பார்த்து நீங்கள் பெருமையாக பேசிக் கொள்ளாதீர்கள். அடுத்தவர் என்னை விட தாழ்ந்தவர் என்று பேச வேண்டாம் என்பதை இன்றைய முதல் வாசகம் அழகாக எடுத்து காட்டுகிறது. இதை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய வாழ்வில் நாம் எப்படி இருக்க வேண்டும், அதாவது மிக தெளிவாக கூறுகிறது, எல்லாம் கொடுக்கப்பட்டது. உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொள்வோமே, நம்மளுடைய வாழ்வின் முதல் நிலை, நம்மளுடைய முதல் பிறப்பு, அந்த பிறப்பின் பொழுது கொடுக்கப்பட்ட குளியல் அடுத்தவர் தான் நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் குளியல். இரண்டாவது, உங்களுக்கும் எனக்கும் நாம் அழகாக பெயர்களை வைக்கின்றோமே, அது நீங்களும் நானும் சேகரித்ததல்ல, மாறாக அடுத்தவர் கொடுத்தது. இன்று நீங்களும் நானும் அறிவாக பேசுகிறோமே, நான் அறிவாளி என்று எல்லோருக்கும் முன்பாக மெச்சிக்கொள்கிறேனே, அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அது உங்களுக்கு தானாக வந்ததல்ல, மாறாக ஆசிரியர்கள் கொடுத்தது. உங்களுக்கு ஞானம் நிறைந்தவர்களைப் போல, புத்தியை திறந்ததைப் போல நாம் பல வகையிலே நாம் ஆடிக்கொள்கிறோம். ஆனால் அந்த ஞானம் இறைவன் கொடுத்தது. இன்று அழகாக நாம் காட்சி அளிக்கிறோமே, இந்த அழகாக காட்சி அளிப்பதற்கு உதவி செய்தவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். இன்று அறிவுத்திறனோடு நாம் செயல்படுகிறோம், அல்லது நான் எல்லோருக்கும் மேலாக இருக்கிறேன் என்று நாம் எண்ணிக்கொள்கிறோமே, அது எல்லாம் கொடுத்தது இறைவன். மேலும் குறிப்பாக இன்னும் ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது பல செயல்பாடுகளை நாம் நினைத்து பார்க்கிறோமே, பல செயல்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதாவது முதல் குளியலிருந்து இறுதி வரை நாம் செல்லுகின்ற அந்த படுகுழியில், நாம் செல்லுகின்ற அந்த இறப்பு குழியில் வரை அடுத்தவர் கொடுப்பதுதான். அது பெயர்களாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், உங்களுடைய அழகாக இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம், நீங்கள் செய்கின்ற வேலைகளாக இருக்கலாம், நீங்கள் சேகரித்து வைக்கின்ற சொத்துக்களையோ பணங்களையோ அல்லது பணப்பைகளோ எல்லாம் அடுத்தவர் கொடுத்தது. அதாவது இறைவன் ஆசிர்வதித்து அவர்கள் வழியாக கொடுத்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் என்னை வைத்து நான் பாராட்டிக் கொள்கிறேன் என்றால் எல்லாம் வீண், அழிந்து போகும் என்பதை இன்றைய முதல் வாசகம் மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே பிரியமானவர்களே, நாம் அழகாக சொல்லுகிறோம், அழகுபடுத்திக் கொள்கிறோம், நான் தான் பெரியவன், நான் தான் எல்லாம் தெரிஞ்சவன், என்னை தவிர வேறு எவருக்கும் ஒன்றும் தெரியாது, நான் மட்டுமே அறிவாளி, நான் மட்டுமே ஞானம் நிறைந்தவன், நான் மட்டுமே திறமை வாய்ந்தவன் என்று பல வகையிலே நாம் பேசிக்கொள்கிறோம். நான் மட்டுமே திறமைக்கு உகந்தவன், என்னால் மட்டுமே இது முடியும், என்னால் மட்டுமே இது செய்ய முடியும், என்னால் மட்டுமே பேச முடியும், நான் மட்டுமே எல்லாத்திலும் மிக சிறந்தவன் என்று சொல்லுகின்ற பொழுதெல்லாம் இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது, உன்னை பொருட்டு பெருமை பாராட்டி கொள்ளாதே.
எல்லாம் இலவசமாக கொடுக்கப்பட்டது, எல்லாம் இலவசமாக இறைவனின் அருளால் உனக்கு கொடுக்கப்பட்டது. அதை அடுத்தவருக்கு கொடு. அதை ஒப்பிட்டு, அதாவது உனக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை எல்லாம் ஒப்பிட்டு அடுத்தவர் தாழ்நிலையில் இருக்கிறார், அடுத்தவர் கீழ்நிலையில் உள்ளார், அடுத்தவர் எனக்கும் கீழ்தான், அடுத்தவர் எனக்கு கீழ்தான் எல்லாம் செயல்பட வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது இறைவன் உங்களை பார்த்து வேதனைப்படுகிறார். இறைவன் உங்களை பார்த்து கண்டிப்பாக வேதனைக்கு உள்ளாகிறார். எனவே பிரியமானவர்களே, இறைவன் கொடுத்தது எல்லாமே நம்முடைய நலனுக்காக தான். ஆனால் அதை வைத்து நான் அடுத்தவரை இழிவாக நடத்துகிறேன் என்றால் இறைவன் இருப்பதையும் உங்களிடமிருந்து பிடுங்கி விடுவார். எனவே இறைவன் எதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாரோ இருப்பதை கொடுக்க பழகுங்கள். இருப்பதை வைத்துக்கொண்டு அடுத்தவரிடம் ஒப்பிட்டு பார்த்து நான் பெரியவன் என்று சொல்லுகின்ற பொழுது இறைவன் உங்களை தள்ளிவிடுவார். அடுத்தவருக்கும் இறைவன் கொடுத்திருக்கிறார், அடுத்தவருக்கு கொடுப்பதற்காக தான் இறைவன் எனக்கு நிறைவாக கொடுத்திருக்கிறார் என்று புரிந்தவர்களாக எப்பொழுதும் அடுத்தவரை நான் இழிவாக நடத்தாமல், என்னை நான் பாராட்டி கொள்ளாமல், என்னை நான் மெச்சிக்கொள்ளாமல், என்னை நான் உயர்வாக நினைக்காமல், அடுத்தவரோடு நானும் ஒருவனாக இருக்கிறேன். இறைவன் எனக்கும் அந்த இடத்தை கொடுத்திருக்கிறார், இறைவன் எனக்கும் வாழ்வதற்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், இறைவன் என் வழியாக செய்வதற்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார் என்று உணர்ந்தவர்களாக வாழ இன்றைய நாளில் இறை வார்த்தையை வாழ்வாக்க வேண்டும் என்றால் இனிமேல் ஒப்பிட்டு வாழாமல், அடுத்தவரை இழிவாக நடத்தாமல், அடுத்தவரை கீழ்த்தள்ளாமல், நான் வாழ்வதே இறைவன் போட்ட பிச்சை என்பதை உணர்ந்தவனாக வாழ முயற்சி எடுப்போம். ஆமென்.